வணக்கம். இதில் வந்துட்டு மருந்தே உணவு அந்த டாப்பிக்கில் பார்த்துட்ருக்கோம், பார்க்க போகிறோம். மருந்தே உணவு. அதில் பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரையை பற்றி இன்றைக்கி பார்க்குறோம். அகத்திக்கீரைக்கு பார்த்தீங்கன்னா அகத்தியர் குணபாடம் அந்த புக்கிலேருந்து வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அகத்தியர் குணபாடம் புக்கிலிருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மருந்திடுதல் போகும் கான், மருந்திடுதல் போகும் கான் வன் கிரந்தி வாயுவாம் திறந்த அசனம் செரிக்கும் வருந்த ஜகத்தில் ஏழு பித்தமது சாந்தியாகும் நாளும் அகத்தின் இலை தின்னுபவருக்கு. அதாவது இந்த கீரையை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு வந்து இந்த இடும்பு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த சேவனை செய்கிறாங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் கூட அந்த மருந்து வந்து முறிச்சிடும் இது என்ன. அப்போது அந்த மருந்தையும் முறிக்குது அப்படின்னா நம்ம நம்ம உடம்புல நம்ம தேவையில்லாம காசை சாப்பிட்டு சாப்பிட்டு வச்சுருக்க மற்ற மருந்தையும் மற்ற மருந்துடைய அந்த நெகட்டிவ் விஷயங்களையும் இது வந்து நீக்கிடும். இப்போது நம்ம அலோபதியில் சாப்பிட்டு கிட்னி ஃபெயிலியர், அது லிவர் ஃபெயிலியர் அது சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான நம்ம உடம்புக்கு தீங்கு பண்ணக்கூடிய மருந்து சாப்பிட்டதுனால நம்முடைய உடம்புக்கு வந்து தீங்கு பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரியாயிடும். ஏன்னா நம்ம அந்த மருந்துடைய விஷத்தை வந்து இது முடிச்சிடும் என்ன. அதனால் பார்த்தீங்கன்னா ஆனால் நம்ம அது முடிச்சிட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மருந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா, மருந்து நோயாளிகளுக்கு வந்து மருந்து சாப்பிட்றாங்க அப்படின்னா அந்த அந்த நேரத்தில் அது வந்து நம்ம மருந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா மருந்துடைய வீரியத்தை வந்து முறிக்கும். அதனால் மருந்து சாப்பிடும் பொழுது இந்த கீரையை வந்து நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. புரியுதுங்களா சொல்கிறது? அடுத்து பாருங்கள், இப்போ இந்த கீரை வந்துட்டு இடு மருந்தை வந்து முறிக்கிறது மாதிரி மற்ற மருந்தினுடைய செய்யும் வந்துட்டு இது வந்து கெடுக்கும். அதனால் நோயாளிகள் வந்து மருந்தூட்டும் காலங்களில் இதை கறியாக சமைத்துண்ண மேற்கூறிய நற்குணங்களை எல்லாம் கொடுக்கும்.
அடிக்கடி இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா குருதியை கேடடைய செய்து சூரிய சரங்கு வந்து உண்டாகும். அதான் பார்த்தீங்கன்னா மருந்தகத்தில் போகும் கான் வன் கிரந்தி பாயவாம். கிரந்தி அப்படின்னா கட்டி. நம்ம வந்து தேவையில்லாமல் வந்து சாப்பிடும் பொழுது வன் கிரந்தி வாயவம் அப்படின்னா கிரந்தி கட்டி இதெல்லாம் வந்து உண்டாகும். நம்ம பிளட்டை வந்துட்டு கேடை செய்து சூரிய சிறகு வந்து உண்டாகும். அதே மாதிரி வந்து அனிமிக்காக வந்து ஆவாங்க அவங்க. உடல் வீங்கல், வயிற்றுக்கடுப்பு, கழிச்சல் இதெல்லாம் வந்து உண்டாகும். ஆனால் வயிற்று புழு வந்து ஒழிக்கும். சரிங்களா? தினந்தோறும் சாப்பிட்டீங்கன்னா கேஸ் வந்து உண்டாகும், கட்டி வந்து வரும். அதனால் நம்ம வந்து டெய்லியாக வந்து இந்த அகத்திக்கீரை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும் பொழுதும் நம்ம அலோபதி மருந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த அலோபதி மருந்து கூட சரி, வேறு எந்த மருந்து சாப்பிட்டாலும் அந்த அகத்திக்கீரை வந்து சாப்பிடக்கூடாது. மருந்து சாப்பிடாத காலங்களில் இந்த அகத்திக்கீரையை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் சொல்லக்கூடிய அந்த நன்மை வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் அகத்திக்கீரையை மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்டு பயனடைங்க. நன்றி.